ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு நாளைக்கு ஆறு விதமான தோசை இட்லிக்கு ஏற்ற மாதிரி சட்னி ரெசிபிஸ் தான் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு லைட்டாக கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு எந்த எவ்வளோ மிளகாய் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து அளவான காரம் குட்டீஸ்க்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு இன்னுமே காரம் வேணும்னா ஒரு அஞ்சு டு ஆறு வர மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் லைட்டாக வணங்கட்டும். இந்த மாதிரி லைட்டாக வணங்க வச்சுருங்க வெங்காயத்தை. ரொம்பவே சிம்பிளாக எல்லா சட்னியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். டெய்லியும் தேங்காய் சட்னி அந்த மாதிரி கொடுக்கறது பொதுவாக இந்த மாதிரி ரெடி பண்ணி குட்டி கொடுத்தா குட்டீஸ்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு டு மூணு தக்காளி வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய தக்காளி அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளி அப்படின்னா மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லா சட்னியுமே ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரி ரெசிபிஸ் தான் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளி நல்லா வணங்கட்டும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வரணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தக்காளி வந்து வணங்கிருச்சு. இதில் தண்ணி வந்து விட்டு வந்துட்டுருக்கு. இன்னுமே நல்லா தண்ணி வரட்டும். இதை கொஞ்சமாக தக்காளி வணங்கியிருக்கு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வ மசிஞ்சு வரணும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து வணங்கணும். நான் இந்த குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு பேர்த்துக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி வந்து நான் இந்த குவான்டிட்டி எடுத்திருக்கேன். இதில் குட்டீஸ் இருக்காங்க அப்படிங்கிறனா நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதில் கம்மியாக தான் சட்னி வேணும், ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஒரு சின்னதாக ரெண்டு தக்காளி போட்டிங்கன்னா போதும். குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் எல்லா சட்னியுமே. ஒவ்வொரு சட்னிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணலாம். அது ஒரு சில சட்னியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரியும் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த தக்காளியோட தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வரணும். தக்காளியெல்லாம் பாருங்கள், எல்லா தக்காளியுமே நல்லா மசிஞ்சிருச்சு.
இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ண வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் கருகாப்பில் தழை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கார சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. தோசை இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்ன சட்னின்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முள்ளங்கி நேராக்காய் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சட்னி அரைச்சா சூப்பராக இருக்கும். அந்த முள்ளங்கி நேராக்காயோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வராது. அந்த மாதிரி ஒரு சட்னி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கடலப்பருப்பு நல்லா வறுத்துடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வ வறுத்தெடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே நான் வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் நல்லா லைட்டாக வ செவந்ததுக்கப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக புளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ சூப்பராக எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இது தனியாக நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அதே எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இது கூட வந்து ஒரு சின்ன வெங்காயம் பத்து டு பதினஞ்சு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல் அளவுக்கு பூண்டையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கட்டும். இது என்ன சட்னிக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன காய் ஆட் பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். நான் வந்து முள்ளங்கி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முள்ளங்கி வந்து நான் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா முள்ளங்கி வந்து வணக்கிக்கலாம். முள்ளங்கியில் பச்சை வாசம் மட்டும் போனால் போதும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வணக்கி விட்டுருங்க. நீங்கள் சட்னி அரைச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட முள்ளங்கி ஸ்மெல் வந்து சுத்தமாக இருக்காது. குட்டீஸ்கிட்ட நீங்கள் முள்ளங்கி சட்னின்னு சொல்லாமல் கொடுத்தாலே அவங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா கூட அவங்க வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ் சுட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கியெல்லாம் சுத்தமாக எடுத்துக்கவே மாட்டாங்க. அவங்க கிட்ட நானும் இந்த மாதிரி தான் ஏமாற்றி தான் கொடுத்தேன். ஏன்னா அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இது முள்ளங்கி சட்னின்னு சொன்னால் நம்பவே இல்லை. முள்ளங்கி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயும் வந்து இந்த தோல் வந்து இல்லாமல் க கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், இதில் பெருசாக வேறு எந்த வேலையுமே இல்லை.
பாருங்கள், சூப்பராக வந்து சட்னி வந்து வணக்கியாச்சு. அதே மாதிரி இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு அரைக்கிறது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி கிடையாது, மற்ற சிம்பிளாக செய்கிற மாதிரி தக்காளி சட்னியும் கிடையாது. முள்ளங்கி சட்னி, கார சட்னி, நேராக்காய் சட்னி, வெங்காய சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு வெங்காய சட்னி இருக்கும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி, இந்த மாதிரி சட்னி ரெசிபிஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வணங்கியாச்சு. இப்போ இதையுமே வந்து நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்தம் பருப்பு கடலப்பருப்பெல்லாம் வறுத்தோம் பார்த்திங்கன்னா, அதையும் இந்த மாதிரி லைட்டாக அரைச்சிட்டு அது கூட இந்த முள்ளங்கி இதெல்லாமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக சட்னிக்கு வந்து அரைச்சாச்சு. இப்போ இதுக்கும் நம்ம அதே மாதிரி ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எப்பவும் போல் தாளிப்பு வந்து ஒரே மாதிரி தான். எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருகாப்பில் தழை, அவ்வளோதாங்க. எல்லா சட்னிக்குமே உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பராக ஒரு சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு சட்னி வந்து போட்டுட்டோம். அடுத்தது மூணாவது சட்னி என்ன சட்னின்னு பார்த்துடலாங்களா? பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுறது தான் இது எல்லாமே. தக்காளி சட்னியுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரைச்சோம் அப்படின்னா அதுவுமே குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது சட்னிக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் காஞ்சிரட்டும். இந்த தக்காளி சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுறதை எப்பவும் போல் நம்ம தக்காளி வந்து வணக்கிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கடலப்பருப்பு போட்டு அரைச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி குருமா வைக்கிறத விட இந்த சட்னி வந்து தோசை இட்லிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு நான் கொஞ்சம் சேர்த்து தான் போட்டிருக்கேன், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால. கடலப்பருப்பு நல்லா வணங்கட்டும். கடலப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு பச்சை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வர மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய், இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம வெ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறனாலும் போல், சின்ன வெங்காயம் போடுறனாலும் போல், நான் வந்து கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிட்டுன்னு சொல்லி பெரிய வெங்காயம் தான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் லைட்டாக வணங்கட்டும். லைட்டாக வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அரைச்ச ரெண்டு சட்னிக்குமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த சட்னிக்கு நம்ம மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக வணக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த தக்காளி சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தக்காளி வணக்கி சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த சட்னியும். இந்த மாதிரி நல்லா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கினதுக்கப்புறமா மல்லித்தழை போட்டு அரைக்கிறது தான் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து செய்வாங்க எங்கள் வீட்டில். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தக்காளியும் இருக்கும் மல்லித்தழையும் இருக்குது, தோட்டத்தில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால அப்பா வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்பா டேஸ்ட் அளவுக்கு வரலைனாலும் ஒரு அளவுக்கு இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே எனக்கு செய்ய தெரியும். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாங்க வந்து சட்னியெல்லாம் அரைச்சி கொடுப்பாங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் அப்பா ஏதாவது ஒரு சில டைமில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அம்மாலாம் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்பாவோட சமையல் தான் சின்ன வயசில். எனக்கு சமையல் தெரியிற வரைக்குமே எங்கள் வீட்டில் சின்ன வயசில் அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா அப்பா சமையல் தான். தக்காளி நல்லா வணங்கட்டும். தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். தக்காளியிலே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இரு விட்டு வரும் அப்படிங்கிறனால தண்ணி வந்து ஊற்றலை. ஒரு மூடி மட்டும் போட்டு மூடி வச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்து தக்காளி வந்து வணங்கிருச்சு. நல்லா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா வணங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல் மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மல்லித்தழை ஆட் பண்ணி அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மல்லித்தழை ஒரு கைப்பிடிக்கு மேலேயும் கூட போட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் மல்லித்தழை போட்டு அரைச்சோம் அப்படின்னா. இப்போ இது நல்லா வணங்கிரட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்குமே உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. இப்போ இது இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வணக்கணுங்கிறது கிடையாது. தக்காளி வந்து நல்லா வணக்கி நிறுத்துகிற ஸ்டேஜில் மல்லித்தழை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டு நிறுத்துனீங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. இப்போ இதையும் வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இந்த சட்னிக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக தாளிப்பு தேவையே இல்லை. ஆல்ரெடி நம்ம கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் போட்டு தான் அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறனால, கடலப்பருப்பு போட்டு அரைச்சிருக்கோம் அப்படிங்கன்னா தாளிப்பு வந்து வேண்டியதில்லை. பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. இந்த சட்னி அப்படியே இட்லி தோசைக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு தக்காளி சட்னியும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி. அவ்வளோதான். அதுக்கு அடுத்த சட்னி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காய சட்னி தான். அதுவும் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். அந்த சட்னிக்கு ரொம்ப ரெண்டே ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க அந்த சட்னி அரைக்கிறதுக்கு. தக்காளி சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சட்னி ரெசிபிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வெங்காய சட்னிக்கு ரொம்பவே சிம்பிளாக கொஞ்சமாக கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கடுகோ உளுந்த பருப்போ எதுவுமே போட போகிறதில்ல. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டு மூணு துண்டளவுக்கு இஞ்சியும் அதுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, பெரிய சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி போட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு வரமிளகா வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா மாறி வரணும், அந்த அளவுக்கு வணக்கி விட்டுருங்க. எங்காவது போயிட்டு வரோம் இல்லை எங்காவது போகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போகணும் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த சட்னி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக சாப்பிட்டு கிளம்பிடலாம். வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்க, வெங்காயம் வணங்க வணங்க அதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறிட்டு வந்துட்டுருக்கு. இது கூட வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணி ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுருங்க. புது புளி அப்படின்னா கொஞ்சம் புளி வந்து கம்மியாக போடுங்க, இல்லை புளிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக புளி போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சட்னி ரெடி. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சா போதும். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வேண்டியதில்லை. தாளிக்காமல் அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, இந்த சட்னியில் சூப்பராக வந்து அப்படியே சர்வ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் இந்த சட்னியை. ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக ரெடி பண்ணக்கூடிய சட்னி தாங்க இந்த சட்னி. இட்லி தோசை ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா நேராக்காய் சட்னி. இதில் எல்லாமா சட்னி செய்வாங்கன்னு யோசிக்கலாம். இது வந்து ஒவ்வொருத்தர் சிலர் வந்து சௌ சௌன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. எங்கள் ஊர் சைடு கோயம்புத்தூர் சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா இது நேராக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இதில் சட்னி அரைச்சோம் அப்படின்னா இதுவுமே வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு ஒரு சிலர் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் போட்டால் காய் சாப்பிட மாட்டேன். அதே சட்னி அரைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த காய் காயில் இருக்கிற தோல் எல்லாமே சீவி எடுத்துக்கோங்க. தோல் எல்லாமே சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா சென்டரில் சின்னதாக விதை மாதிரி இருக்கும், அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த விதை மாதிரி இருக்கிறது இருக்கிறது வந்து சுத்தமாகவே எடுத்துருங்க. தோல் வந்து கொஞ்சம் கூட தோல் இருந்துச்சு அப்படின்னா வணங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரே ஒரு நேராக்காய் தான் எடுத்திருக்கேன். இது எங்கள் நாலு பேத்துக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதையுமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா சின்ன நீங்கள் நீள வாக்கில் எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே சீக்கிரமாக ரெடி பண்ணக்கூடியது தான் இதுவும். இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே கம்மியான பொருட்கள் தான். நேரக்காய், வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. ரொம்ப தக்காளியும் கூட நான் ஆட் பண்ணல, ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளிலையும் பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிற காம்பு வந்து எடுத்துருங்க. அது இருந்துச்சு அப்படின்னா வணங்குறதுக்கு ரொம்ப லேட்டாகும், அதோட டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மாறும். அதனால இந்த காம்பு மட்டும் எடுத்துகிட்டு தக்காளி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி தக்காளி கட் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து தேவையான பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, அவ்வளோதாங்க. பெருசாக இதில் எந்த பொருளுமே இல்லை. எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கி அரைக்கத்தான் போகிறோம். இந்த நேராக்காய் முள்ளங்கி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாம் இப்போ இருக்கிற குட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இதில் வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசையெல்லாம் இட்லியிலெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சட்னி வந்து வதக்கிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது நல்லாமே ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கட்டும். இது கூட ஒரு மூணு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரம் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு வயசு குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறனால காரம் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நல்லா வணங்கட்டும். தேங்காய் ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு. பூண்டு நீங்கள் வந்து கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே தோல் மட்டும் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். பூண்டெல்லாம் வணக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன சுண்டக்காய் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. புளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சதுக்கப்புறம் சுத்தமாக அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நேராக்காயோட ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுட்டு இது கூட அந்த தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி ஒரு நல்லா முக்கால்வாசி பதத்துக்கு வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக்காய் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வணங்குறப்ப எப்போவுமே மூடி போட்டு வணக்கி விட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிரும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருகாப்பில் தலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், காவாசி பதத்துக்கு தக்காளி வந்து வணங்கிருச்சு. இன்னுமே நல்லா தக்காளி வந்து வணங்கட்டும். நேராக்காய் நம்ம வந்து தோல் உரித்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால நேராக்காய் வந்து சீக்கிரமாகவே வணங்கிரும். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நேராக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன நேராக்காய் ஒன்று தான் எடுத்தேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாலு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக இருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தேங் நேராக்காய் வந்து எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. நேராக்காய் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி தக்காளி வணங்குறப்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி வணக்கி வணக்குவோம். அதுக்கடுத்து நேராக்காய் வணங்குறப்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்க வேண்டியதில்லை. இது வந்து அப்படியே நல்லா வணக்கி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நேராக்காய் வந்து நல்லா வணங்கிடும்.
நேராக்காய் தக்காளி ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால தண்ணி வந்து அதிலே விட்டு வரும், சீக்கிரமாக வணங்கிரும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்குறப்ப நேராக்காய் வந்து நல்லா அமர்ந்து வரணும். அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நேராக்காயோட கலர் மோர்க்கொண்டு அப்படியே நல்லா மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறோம். ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே பிகினர்ஸ் கூட இந்த சட்னி எல்லாமே சீக்கிரமாக செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியது தான். தோசை சொல்ல தெரிஞ்சவங்க அவ்வளோதான். இந்த மாதிரி சி சிம்பிளாக சட்னி வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா தோசைக்கு சூப்பராக சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றலாம். எவ்வளோ நாள் தான் இட்லி பொடியே வச்சு சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு அதே மாதிரி தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் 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 ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த டைமில் உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா தாளிக்கிறப்ப வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குண்டு மிளகா இருக்கும் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீல நீல மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா கருகாப்பில் தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தாளிப்பு போட்டு இறக்கிடலாம். சூப்பரான சட்னி வந்து நேராக்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் நம்ம அஞ்சு சட்னி வந்து போட்டிருக்கோம். அஞ்சு சட்னியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுறது தான். இல்லை சூப்பரான நேராக்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக ஆறாவது சட்னி வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வேர்க்கடலை சட்னி தான். வேர்க்கடலை சட்னி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலை. நீங்கள் பச்சையாக எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் வண வறுக்கணும். இது வந்து வறுத்த வேர்க்கடலை அப்படிங்கிறதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வறுத்தா போதும். வேர்க்கடலையோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது போக வேறு ஏதாவது சட்னி ரெசிபிஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த சட்னி வேணும்னாலும் அந்த சட்னியோட நேம் போடுங்க, கண்டிப்பாக நம்ம செஞ்சுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வேர்க்கடலை வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற தோல் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கணும். தோல் போட்டு அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும் சட்னி. அது ஆறுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னிக்கு தேவையான வெங்காயம் பூண்டெல்லாம் வணக்கிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள பக்கம் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வணங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் லைட்டாக வணங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பல் அளவுக்கு பூண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு ரெண்டு வரமிளகா, அவ்வளோதாங்க. இந்த சட்னிக்கே வேறு எதுவுமே வேண்டியதில்லை. இப்போ இது எல்லாமே நல்லா வணங்கட்டும். வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறி வரணும். அந்த அளவுக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி உரிச்சு வச்சு வறுத்து வச்சு வேர்க்கடலை இருக்குது பார்த்திங்களா, அதில் இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது பண்ணிங்க அப்படின்னாலே தோல் எல்லாமே விட்டு வந்துடும். தோல் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு கடலை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா தோலுமே எடுத்துருங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப இருக்கக்கூடாது. ரொம்ப இருந்தால் போச்சு அப்படின்னா ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை மிக்சியில் போட்டு லைட் லைட்டாக ஒரு ரெண்டு சுற்று சுற்று மட்டும் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக பவுடராட்டம் பண்ணிட்டேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம், மிள பூண்டு, மிளகாய், இது லைட்டாக உப்பு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. சாரி, அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய், அதில் சீரகம், உளுந்து, பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை சட்னிக்கு இந்த மாதிரி மிளகாய் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த சட்னிஸ் ரெசிபி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.